இந்த தடவை T20 world கப்பை வின் பண்றதுக்கு நம்ம என்னப்பா பண்ணணும்? நம்ம Indian cricket டீமோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன? இந்த மாதிரி ஒரு கேள்விதான் எல்லார் மனசுலயும் ஓடிக்கிட்டு இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல நம்ம Indian cricket டீமை பத்தி தான் அனலைஸ் வந்து பண்ண போறோம். நம்ம Indian cricket டீம்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் வந்து என்னன்னா, நம்ம டீம்ல வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் வந்து இருக்காங்கங்க. ரோஹித் சர்மா, விராட் கோலி, ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி T20 world cup விளையாண்ட பிளேயர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க. அதனால இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து யூஸ் பண்ணி நம்ம Indian cricket டீம் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம வந்து கப்பை வந்து வின் பண்ணிடலாம். இது மட்டும் இல்லாம நம்ம Indian cricket டீம்ல இருக்கிற யங் பிளேயர்ஸும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை தான் வந்து கொடுக்குறாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி T20 world cup விளையாடலனா கூட T20 சீரீஸ்ல நிறைய வந்து விளையாண்டு T20ல எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸா வந்திருக்காங்க. உதாரணத்துக்கு யசஸ்வி ஜெய்ஸ்வால், சிவம் துபேலாம் வந்து பால் ஒன்ல இருந்தே அடிக்கக்கூடிய பிளேயர்ஸா வந்திருக்காங்க. ஸோ அதனால வந்து senior players with young players இந்த காம்போ வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனால இதுதாங்க நம்ம Indian cricket டீமோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டா வந்து பார்க்கப்படுது. இப்போ அடுத்து என்ன ஒரு பிளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, ஸ்பின்னர்ஸ் வந்து நம்ம கிட்ட ஸ்ட்ராங்கா வந்திருக்காங்க. குல்தீப் யாதவ், சாகல், அக்சர் பட்டேல், ஜடேஜா இந்த 4 பேர் வந்து ஸ்பின்னர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. குல்தீப் யாதவ் பத்தி சொல்லவே வேணாம். ஓடிஐ வேர்ல்டு கப்ல ஒரு மாசான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. அதே மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த T20 world கப்லேயே அவர் கொடுக்க வந்து வாய்ப்பு இருக்கு. அதே சமயத்துல சாகலை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா IPLல ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை தாங்க வந்து சாகல் வந்து கொடுத்துருக்காரு. ஒரு முக்கியமான சமயத்துல விக்கெட் எடுத்து மேட்சை மாத்தக்கூடிய திறமை வந்து சாகலுக்கு வந்து இருக்கு. அதுக்கப்புறம் அஸ் யூசுவல் ஜடேஜா, அக்சர் பட்டேலை பத்தி சொல்லவே வேணாம். இவங்களோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸும் சூப்பரா வந்திருக்கு. அதனால ஸ்பின்னர்ஸை பத்தி நம்மளுக்கு எந்த கவலையுமே இல்லை. பேட்டிங்லேயும் ஓரளவுக்கு வந்து நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கு. அதே மாதிரி வந்து ஸ்பின்னர்ஸ்லேயும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நல்ல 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 பவுலர்ஸை வந்து வச்சிருக்கோம். இந்த ஒரு விஷயத்த சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், சரிப்பா நம்ம இந்தியாவோட பிளஸ் எல்லாம் சொல்லிட்டீங்க, மைனஸ் என்ன அதை முத சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய வீக் பாயிண்ட் என்னன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தாங்க. ஏன்னா ஃபாஸ்ட் பவுலிங்ல வந்து நம்ம பும்ரா மட்டும்தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. டெத் ஓவர்ல பட்டையை கலப்புறாரு. மற்ற பவுலர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் வீக்கா இருக்கிற மாதிரி தான் வந்து தெரியுது. சிராஜை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் பவர் பிளேல என்னதான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலும் டெத் ஓவர்ல பயங்கரமா வந்து சொதப்பிடுறாருங்க. இவர் பாட்டுக்கு ரன்னை வந்து வாரி வந்து கொடுத்துடுறாரு. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு T20 world கப்ல செட் ஆகுமா அப்படின்னு வந்து தெரியல. இதே அர்ஷ்தீப் சிங்கை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் ஒரு சில மேட்ச் நல்லா விளையாடுறாரு, ஒரு சில மேட்ச் வந்து சொதப்புறாரு. இவரோட கன்சிஸ்டன்சி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா வந்திருக்கு. அதனால நம்ம ஃபாஸ்ட் பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பும்ராவை வச்சுதான் மேனேஜ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல வந்து இருக்கோம். இந்த இடத்துல தாங்க நம்ம ரொம்பவே சமியை வந்து மிஸ் பண்றோம். இந்நேரம் சமி மட்டும் T20 world கப்ல இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த கவலையுமே இல்லை. பும்ரா, சமி இவங்க 2 பேரோட காம்போ வந்து வேற லெவல்ல ஒர்க் அவுட் ஆகும். ஓடிஐ வேர்ல்டு கப்லேயே இவங்க என்ன மாதிரி பட்டையை கலப்புனாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்தோம். இந்த இடத்துல தான் சமி இல்லாம போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து ரொம்ப கவலையா வந்திருக்குங்க. அதனால சமி இல்லாதனால பும்ரா தான் ஒட்டுமொத்த டீமையுமே மேனேஜ் பண்ணி கொண்டு போக வேண்டிய ஒரு நிலைமையில வந்து இருக்காரு. அடுத்து ஃபாஸ்ட் பவுலிங்ல தான் பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா அடுத்த பிரச்சனை எங்க இருக்குன்னா நமக்கு வந்து ஃபினிஷர்ஸ்ல வந்து இருக்குங்க. ஏன்னா நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பெஸ்ட் ஃபினிஷர்ஸ் வந்து இல்ல. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா ஹர்திக் பாண்டியா ஜடேஜாலாம் வந்து இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து பெஸ்ட் ஃபினிஷர்ஸ் இல்லையா அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இவங்கெல்லாம் ஒரு காலத்துல பெஸ்ட் ஃபினிஷர்ஸா வந்து இருந்தாங்க. இப்ப ஐபிஎல்ல கூட ஹர்திக் பாண்டியா வந்து ஃபினிஷிங் பேஸ்ல வந்து விளையாடல. இவரை பொறுத்த வரைக்கும் முன்னாடியே வந்து பேட்டிங் பண்ண வந்துடுறாரு. பேட்டிங்லேயே அந்த அளவுக்கு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. அடுத்து ஜடேஜாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இவர் சிஎஸ்கேக்காண்டி கடைசி நேரத்துல வந்து விளையாண்டாலும் ஒரு சில மேட்சஸ் தாங்க நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாரு. நிறைய மேட்சஸ் வந்து சொதப்பிட்டாரு. அதனால T20 பொறுத்த வரைக்கும் ஃபினிஷர்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ரோலை பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். அதனால ஃபினிஷர்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றத நம்மளோட கருத்தா வந்திருக்குங்க. ஏன்னா T20 பொறுத்த வரைக்கும் ஃபினிஷர்ஸ் வந்து எந்த அளவுக்கு முக்கியமான ரோலை பிளே பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். இப்படி இருக்கிற சமயத்துல வந்து நல்ல ஃபினிஷர்ஸ் வந்து நீங்க வந்து கொண்டு வந்திருக்கலாம். இதுக்கு தான் நீங்க வந்து சிவம் துபே வந்து கலட்டி விட்டுட்டு ரிங்கு சிங்கை வந்து ஸ்குவாடுக்குள்ள வந்து கொண்டு வந்திருக்கலாம். ஏன்னா ரிங்கு சிங் வந்து பல மேட்சஸ் வந்து நல்லா ஃபினிஷ் பண்ணி வந்து கொடுத்துருக்காரு. இந்த விஷயத்துல நீங்க கொஞ்சம் தப்பு பண்ணிட்டீங்கன்னு சொல்லி ஒரு சில ரசிகர்கள் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப நம்ம Indian cricket டீமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கிட்ட பாசிட்டிவும் இருக்கு, நெகட்டிவும் இருக்கு. இதை வச்சு எப்படியாவது ஓவர் கம் பண்ணி வந்து இந்த தடவையாவது T20 world கப்பை நம்ம இந்தியா வின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்குங்க. ஏன்னா போன தடவை T20 world கப்ல செமிஃபைனல் வரைக்கும் போய் இங்கிலாந்து கிட்ட ரொம்ப மோசமா வந்து தோத்துட்டு வந்துட்டோம். அதனால அந்த காயத்துக்கெல்லாம் வந்து மருந்து போடுற மாதிரி எப்படியாவது இந்த தடவை T20 world கப்பை வின் பண்ணணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த T20 world கப்ல நம்ம இந்தியாவோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.